ஆ நண்பர்களே, இன்னைக்கு வந்து என் முத்தம்மா இன்னைக்கு ஆஸ்திரிக்கு போய் துடிச்சிட்டா பார்த்துருங்க. பாருங்க காமிம்மா, இன்னைக்கு பிள்ளைக்கு வந்து இதில் கட்டி இருந்திருக்கு. நான் வந்து ஊருக்கு போனேன்னா அவ தேமலை மாதிரி சொன்னாங்க. இப்போ வந்து பக்கத்தில் வந்து கட்டி வந்து பெருசாக இருக்குது சார். இன்னைக்கு பிள்ளைக்கு பார்த்து இன்னைக்கு ஊசி போட போனோம். இன்னைக்கு போனோன்னே என் பிள்ளை துடிச்சு இன்னைக்கு டாக்டருமா வந்து கட்டி வந்து ரொம்ப சலம் வச்சுட்டு அப்போ எடுத்து இது பண்ணிடணுன்ட்டாங்க. இதை பாருங்க, இன்னைக்கு என் பிள்ளை அழுது அழுதுல நானும் அழுது அவளும் அழுது. என்னம்மா சார், பாவம் என் பிள்ளைக்கு ஒரு நாள் இப்போ வந்து கிடையாது. என்னம்மா, என் பிள்ளை நீ துடிச்ச துடியில நான் அழ ஏங்கி ஏங்கி அழுதுட்டம்மா. இன்னைக்கு தான் அதான் இன்னைக்கு முத்தாரம்மன் மாலை போட்டு வந்து நாங்கள் உட்காந்து நீங்கள் ஆஸ்திரிக்கு போயிருக்கோம். போனோன்னே என் பிள்ளை சொல்லாமையே இருந்திருக்கா. நீ எதுக்கு ஊசி போட கூட்டு போயிடுவாங்கன்னு சொல்லிட்டு சொல்லாமையே நீ மறைச்சிருக்க அப்படிதானே நீ? ஆ, எனக்கு தெரியும், அப்படி மறைக்கூடாது. என்னம்மா, எந்த வழினாலும் உடனே சொல்லிடணும். அப்போ தான் நான் அப்பா முன்னாடி ஹாஸ்பிட்டலில் காமிக்க முடியும். நீ சலம் வச்சு வாங்கி பெருசாகிட்டு நினைக்க முடியுங்கா நீ? ஆ, என் தங்கமே, அதான் எதுனாலும் அப்படா அம்மாட சொல்லிடுறேன். என்னம்மா?